Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் வேற வழி இல்லாமல் தன்னுடைய புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சுதாகர் நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்றத பாக்கியாவால் ஏற்றுக்க முடியல. அதனால ரொம்ப கோவமாக சுதாகரை வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்களேன்னு நம்பி தானே கையெழுத்து போட்டு கொடுத்தேன். ஆனால் உங்கள் விருப்பத்துக்கு என்னென்னவோ எழுதியிருக்கீங்க. அப்போவே நினச்சேன் நீங்கள் இப்படி ஏதாவது செய்வீங்கன்னு. ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். இப்படி நான் ஏமாந்து நிற்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணும்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் எப்பயும் போல் உங்கள் வேலையை செய்யுங்க. உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கூட இங்கே இருந்துட்டு போகட்டும். ஆனால் நான் சொல்கிறது மட்டும்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் நடக்கணும். ஏன்னா நான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும் மாற்றலை, நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர். அதனால் நீங்கள் சொல்கிறது எதுவுமே இங்கே நடக்கவே நடக்காது சம்மந்தி. சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத செல்வியும், அக்கா என்னக்கா நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியாவால் தாங்க முடியாமல் வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. கோபி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன நடக்குது கோபி? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் அங்கே உங்கள் சம்மந்திக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் அவர் என்னடானா என் பிஸ்னஸையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாரு. நான் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு ஆரம்பித்த அந்த ரெஸ்டாரண்ட்டை அவர் இப்போ ஓனர் ஆயிட்டாரு. அதுக்கு தான் சொன்னேன் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு. ஆனால் நீங்கள் எல்லாரும் சொல்ல போய் தானே நானும் ஒத்துக்கிட்டேன். இப்போ என் நிலமையை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்ல கோபி. நீங்களும் தானே ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கீங்க. இப்போ என் நிலமையை பாருங்கள். யாரை நம்பக்கூடாதோ அவரை நம்புனீங்கல்ல. இப்போ என் பொண்ணோட வாழ்க்கையவும் அவங்க ஏமாத்தாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வீட்டில் உள்ளவங்க இதை எதிர்பார்க்காததுனால பேரதிர்ச்சியோடு இருக்க ஈஸ்வரி எப்பயும் போல் பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதும் பாக்கியா, சம்மந்தி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார். இதை பேசாமல் நம்ம இனியாவுக்கு கொடுத்த ரெஸ்டாரண்ட்டாக நினச்சிக்கோ. அதை விட்டுட்டு பிரச்சனை செய்யாத. நேற்று தான் இனியா அங்கே மருமகளாக போயிருக்கா. அதுக்குள்ளே சம்மந்தி இப்படி செஞ்சிட்டாருன்னு நாம் அவங்க வீட்டில் போய் பிரச்சனை செஞ்சால் நல்லாவா இருக்கும்? என்ன கோபி நீயும் பார்த்துட்டு அமைதியாக இருக்க, இந்த பாக்கியாவுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டியா அப்படின்னு கேட்க கோபிக்கு ஒன்றும் புரியல. இங்கே சொன்னது என்னவோ வேற, ஆனால் இப்படி சம்மந்தி எதுக்காக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டையும் அவரே எடுத்துக்கணும், எதுக்கு அவர் ஓனர் ஆகணும், பேரை மட்டும் தானே மாத்திரன்னு சொன்னார். பாக்கியா சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது. ஆனால் பாக்கியாவுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலமையில நான் இப்போ இல்லையே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு கோபி யோசிக்கிறாரு. இங்கே பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியாமல் இருக்காங்க. என்கிட்ட வேலை பார்த்தவங்களோட நிலைமை என்னாகும்? அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி இனி அந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லா உரிமையோடையும் என் வேலையை பார்க்க முடியும்? எனக்கு அப்போவே தெரியும் இந்த சுதாகர் நம்ப வச்சு தான் ஏமாத்துவாருன்னு. அதே மாதிரி செஞ்சிட்டாரே. இவங்க பேச்செல்லாம் கேட்டு நம்பி கையெழுத்து போட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போயிருச்சு அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என் பொண்ணு இனியாவும் அங்கே எப்படி இருக்கான்னு தெரியலையே, ஃபோன் பண்ணி பேசலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியே ஒரே யோசனையில் இருக்க இங்கே செல்வி ரொம்ப மனவேதனையில் இருக்க பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்னக்கா, இனி நாங்கள் யாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வேண்டாமா? உன் சம்மந்தி இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேக்கா. நீ நம்பி எப்படிக்கா ஏமாந்த? அது மட்டும் இல்லாமல் இந்த சுதாகர் ஏற்கனவே உன்னை வந்து ரெண்டு மூணு முறை பார்த்து பேசியிருக்காரு. அப்போ அவர் எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமே. ஏன்க்கா கையெழுத்து போட்ட? உன்னை நம்பி இருக்கிற எங்கள் நிலமையவாது நீ யோசிக்க வேண்டாமா? சரிக்கா, இப்போ இனியா பாப்பா அந்த வீட்டில் நல்லா தான் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்க எனக்கு என்ன சொல்லனே தெரியல. கோபி இனியாவோட கல்யாண விஷயத்தில் கண்டிப்பாக தப்பு செய்ய மாட்டார்னு நம்பி தான் இந்த கல்யாணத்துக்கே நானும் ஒத்துக்கிட்டேன். இனியாவும் சம்மதிச்சா. வேற வழி இல்லாமல் இந்த கல்யாணமும் நடந்தது. ஆனால் இப்போ இந்த சுதாகர் செய்கிறதெல்லாம் பார்த்தா இந்த கல்யாணம் நடந்ததே தப்பாக தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீ கவலைப்படாத, என்கிட்ட இருந்து என்னை ஏமாற்றி வாங்கின என் ரெஸ்டாரண்ட்டை அந்த சுதாகர் கிட்ட இருந்து கண்டிப்பாக நான் திரும்பி வாங்குவேன். அதுக்கு என்ன செய்யணும்னு மட்டும்தான் செல்வி நான் யோசிக்கிறேன். என் வீட்டில் இருக்க கோபிக்கிட்டையும் என் மாமியார்கிட்டையும் இதை பற்றி சொன்னால் என்னை பேச விடாமல் செய்கிறாங்க. எப்பயும் போல் அந்த சுதாகருக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன், பணத்தை எப்படி நான் ஏற்பாடு பண்ணேன்னு எனக்கு தானே தெரியும். இந்த கல்யாணத்தை வச்சு அந்த சுதாகர் இப்படி என்னை ஏமாத்துவார்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படி என்னை ஏமாத்தினாரோ அதே மாதிரி அவரை நானும் அவருக்கு நான் சரியான பாடம் புகட்டுவேன். மறுபடியும் நீங்கள் எல்லாரும் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வருவீங்க செல்வி, நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், என்னை நம்பு. இப்போ கொஞ்ச நாளைக்கு நீ பொறுமையா இரு. நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது சுதாகர் கிட்ட வாங்கினதுக்கு அப்புறமா உங்கள் எல்லாரையும் நான் வேலைக்கு கூப்பிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரிக்கா நீ பார்த்துக்க, நான் ஃபோனை வைக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க செல்வி. என்ன செய்யன்னு ஒன்றுமே புரியலன்னு குழப்பத்தில் இருக்கும்போது பழனிசாமி சார் ரொம்ப நாள் கழிச்சு பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க ரொம்ப சோகமாக பாக்கியா பேசுகிறாங்க. மேடம் நான் ஊருக்கு வந்திருக்கேன், உங்களை பார்க்க வரணும். அது மட்டும் இல்லாமல் எங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சார் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா மேடம், புதுசாக ரெஸ்டாரண்ட்டில் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்க போய் என்னால் வர முடியல, உங்களை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வாங்க சார், நானும் நிறைய விஷயம் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது, சரியான நேரத்தில் தான் ஃபோன் பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வீட்டில் கோபி என் மாமியார்னு எல்லாரும் இருக்காங்க. இங்கே பழனிசாமி சார் வந்தார்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும். வெளியில தான் அவரை போய் பார்க்கணும். என் மாமியாருக்கு இந்த சுதாகர் மேலே இன்னும் நம்பிக்கை அதிகமாக இருக்குது. என்னைக்கு பிரச்சனை வருதோ அன்னைக்கு தான் சுதாகரை பற்றியும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியும் இந்த வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பாக்கியா வெளியில் கிளம்புறாங்க பழனிசாமியை பார்க்க. உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா எங்கேயோ வெளியில் கிளம்புற, பெருசாக ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கிற மாதிரி, அதான் இப்போ சம்மந்தி உன் ரெஸ்டாரண்ட்டை நடத்த ஆரம்பிச்சிட்டார்ல, நீ எப்பயும் போல் வீட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே, எங்கே கிளம்புறன்னு கேட்குறாங்க. அத்தை தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை ரெண்டு ரெஸ்டாரண்ட், அதை உங்கள் சம்மந்தி ஏமாற்றி வாங்கியிருக்காரு. இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் தான் அத்தை ஓனர், அதையும் பார்க்காம வீட்லேயே இருந்துட்டேன்னா சம்பாதி எப்படி வந்து வருமானம் வரும், சம்பாதிக்காமல் நான் வீட்லேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இது வரைக்கும் யாரையும் நம்பி இருக்கலை, இனியும் யாரையும் நம்பி இருக்க மாட்டேன் அப்படின்னு கோபியை பார்த்து சொல்லிட்டு இங்கே பழனிசாமியை பார்க்கறதுக்காக பாக்கியா ரொம்ப சோகமாக கிளம்பி போகிறாங்க. பழனிசாமி இங்கே பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்ன பாக்கியா மேடம் இங்கே வர சொல்லியிருக்கீங்க? உங்கள் புது ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வரணும்னு ஆசைப்பட்டேன், என்னை அங்கேயே வர சொல்லியிருக்கலாமே, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பார்த்த மாதிரியும் இருந்திருக்குமே அப்படின்னு கேட்க, அந்த ரெஸ்டாரண்ட் இப்போ என்னோட இது இல்லை சார், என்னை ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பழனிசாமி, என்ன பாக்கியா மேடம் அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து கொஞ்ச நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே யார்கிட்டையாவது பண தேவைக்காக கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, நானாக கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பேன் சார், இப்படி ஏமாற்றி வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிற அந்த சுதாகர் கிட்ட தான் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு பாக்கியா கண்கலங்கிக்கிட்டே பேச, என்ன சொல்கிறீங்க, என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்க, சுதாகர் முதல்ல இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக வந்து பேசினது, பணத்தை அதிகமாக தரேன்னு சொன்னது, இந்த ரெஸ்டாரண்ட்டை காரணமாக வச்சு இனியாவை பொண்ணு கேட்டு வந்தாங்க, பெரிய வசதியான குடும்பமாக இருக்குது, நம்ம பொண்ணு அங்கே போய் வாழ்ந்தா ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு எங்கள் வீட்டில் உள்ள கோபி எங்கள் மாமியார்னு எல்லாருமே இதுதான் சரியான ஒரு சமயம்னு இனியாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. இந்த கல்யாணத்தில் இனியாவுக்கும் விருப்பம் இல்லை, எனக்கும் விருப்பம் இல்லை. ஆனாலும் வேற வழி இல்லாமல் கோபி சொன்னதை நம்பி இந்த மாதிரி நடந்தது. ஆனால் கல்யாணமான அடுத்த நாளே இப்படி என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த எங்கள் சம்மந்தி என் முன்னாடி நான் கையெழுத்து போட்ட பேப்பரை காமிச்சு, இது இனி என்னுடைய ரெஸ்டாரண்ட், நீங்கள் இங்கே வேலை பார்க்கணுன்னா பாருங்கள், ஆனால் உங்கள் விருப்பப்படி இங்கே இருக்கக்கூடாது, ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும் நான் தான், பேரையும் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி பேச, என்னால் தாங்கிக்க முடியல சார், என்னை எப்படி அவர் ஏமாத்தினாரோ அதே மாதிரி நானும் சரியான ஒரு பாடம் புகட்டி அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் திரும்பி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல, ஏன்னா என் வீட்லேயும் பெருசாக யாரும் எனக்கு சப்போர்ட்டாக இல்லை, வெளியிலையும் யாரும் சப்போர்ட்டாக இல்லை சார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பழனிசாமி, என்ன பாக்கியா மேடம் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிருக்கீங்க, தனி ஆளாக இருந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட உழைப்பு தான். நீங்கள் என்ன பாக்கியா மேடம் ஏன் முன்னாடி கண் கலங்கி போய் நிற்கிறீங்க? உங்களை பார்த்து நான் எவ்வளவோ வந்து மாறியிருக்கேன், உங்களை மாதிரி உழைச்சி நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் தான் ஓனராக இருக்கணும், உங்களுக்கு மட்டும்தான் ஓனராகிற தகுதி இருக்குது. ஏமாற்றி வாங்குறது யாராக இருந்தாலும் சரி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். ஆமாம் அது யார், ஏன் உங்களுடைய சம்மந்தியாக இருக்கிறவர் யார், என்ன ஏதுன்னு விசாரிக்க சுதாகரை பற்றி பாக்கியா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா, கண்டிப்பாக பிஸ்னஸ் செய்கிறவராக இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது, நான் பார்க்குறேன் அது யாருன்னு. அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் உங்ககிட்ட வர நான் உதவி செய்கிறேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு உதவி செய்யலைனாலும் நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்காதீங்க பாக்கியா மேடம், எப்பயும் போல் உங்கள் வேலையை பாருங்கள். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நீங்கள் தான் ஓனர், வேணும்னா பாருங்களேன் உங்களுக்கு நான் எப்படி உதவி செய்ய போகிறேன்னு அப்படின்னு பழனிசாமி நம்பிக்கையாக பேச இங்கே பாக்கியா கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க.
பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பாக்கியா மேடம் மூலமாக இன்னொரு வேலை கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை என்ன ஏதுன்னு பார்க்கணும். அந்த சுதாகர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்கிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட சுதாகரை பற்றி சொல்லி விசாரிக்க சொல்கிறாரு பழனிசாமி. அப்போ தான் தெரிய வருது, சுதாகர் வேற யாரும் இல்லை, தனக்கு தெரிஞ்சவர் தான், அங்கே பழனிசாமியோட ஃப்ரெண்டு தான். ஆனால் இங்கே பழனிசாமியோட உதவியால் தான் இப்போ இவர் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு முன்னேறி இருக்காரு அப்படின்றது இங்கே பழனிசாமிக்கு தெரிய வர, அப்போ நம்ம கிட்ட உதவி கேட்டு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிற இந்த சுதாகரா வந்து பாக்கியா மேடமை ஏமாத்திருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பாச்சே. ஏற்கனவே சுதாகரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தன்னுடைய பிஸ்னஸில் பொறுப்பாக பணத்தை மட்டுமே எதிர்பார்க்குற இந்த சுதாகர் கண்டிப்பாக நேர்மையாக எதையும் செஞ்சதில்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்ம வழியில் வராத வரைக்கும் சுதாகரை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு கண்டுக்காமல் இருந்தேன். ஆனால் பாக்கியா மேடம்க்கு சுதாகரால் பிரச்சனை வருதுன்னா நாம தானே உதவி செய்யணும். இனியா பாப்பா வேற அங்கே மருமகளாக போயிருக்காங்க. இனியா பாப்பாவை பார்க்க போகிற மாதிரி போவோம், இனியாவை பார்த்து பேசிட்டு சுதாகரையும் தனியாக கூப்பிட்டு பேசுவோம். நம்ம வழிக்கு வந்தால் பார்ப்போம், இல்லையா சுதாகருக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு இந்த பாக்கியா மேடமோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கே வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் இந்த சுதாகருக்கு சரியான பாடம் புகட்ட முடியும் அப்படின்ற மாதிரி பழனிசாமி நினைக்கிறாங்க. உடனே பாக்கியா மேடம்க்கு பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் வரீங்களா, நான் வந்து சுதாகரை பார்க்க போகிறேன், அப்படியே இனியாவையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க. ஆமாம், இனியா அந்த வீட்டுக்கு வாழ போயிருக்கா, அங்கே உள்ளவங்க எப்படின்னே தெரியல, சுதாகரே இவ்வளோ ஏமாத்துற ஒரு ஆளாக இருக்காரு, வீட்டில் உள்ள மற்றவங்க எப்படி வந்து அவங்களெல்லாம் நம்புறது, இனியா போய் பார்த்து பேசணும், என் பொண்ணு இனியா அங்கே சந்தோஷமாக வாழ்கிறாளான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமியவும் கூட்டிகிட்டு அங்கே இனியாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் எதிர்பார்க்காத இதெல்லாம் எதிர்பார்க்காத சுதாகர் இங்கே பாக்கியா முதல்ல வரதை பார்த்த உடனே, வாங்க சம்மந்தி வாங்க, என்னை தேடி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நேத்தே என்னை பார்த்து அவ்வளோ கோவமாக பேசிட்டு போனீங்களே, வீடு தேடி வந்திருக்கிறீங்களே, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. கூட பழனிசாமியும் வராரு. இதை எதிர்பார்க்காத சுதாகர் மட்டும் இல்லாமல் சுதாகரோட மனைவியும் பேரதிர்ச்சியாக பழனிசாமியை பார்க்க அங்கே வந்த இனியாவும் அம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு உபசரிக்கிறாங்க. அம்மா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாமான்னு கேட்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க இனியா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க உடனே சுதாகர் சொல்கிறாங்க, இனியா உங்கள் அம்மாவை உன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போமா, வீடெல்லாம் சுற்றி காமி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியாவும் பாக்கியா கூட மெதுவாக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியா இனியா கிட்ட கண் கலங்கிக்கிட்டே கேட்குறாங்க, இனியா இங்கே உள்ளவங்க எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களாமா, மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்க, என்னை எந்த வேலையும் செய்ய வேண்டான்னு சொன்னாங்கம்மா. ஆனாலும் நான் என் படிப்பை பற்றி நிதிஷ்கிட்ட பேசினேன், நீ நிறையா படி, உனக்கு என்ன வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியோ அந்த வேலையை பாரு, நான் எதுக்கும் வந்து நீ செய்ய வேண்டான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு எனக்கு சப்போர்ட்டாக தாம்மா நிதிஷ் பேசினாரு, நிதிஷ் என்னவோ ரொம்ப நல்லவராக இருக்கிறாருமா அப்படின்னு மாப்பிள்ளையை பற்றி சொல்ல இதை கேட்ட பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. இந்த சுதாகர் தான் இப்படி இருக்கிறாரு, மற்றபடி வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க, அது வரைக்கும் இனியாவுக்கு நல்லது. ஆனால் சுதாகரோட எண்ணம் குணம் என்னன்னு தெரியாமல் இங்கே வந்து இனியா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட சொல்கிறாங்க. இனியா, நீ வேலைக்கு போகணும், நீ சம்பாதிக்கணும், நீ தனியாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடிய ஒரு திறமையை வந்து வளர்த்துக்கணும். இந்த வீட்டில் இருக்க யாரையும் நம்பக்கூடாது, இவங்களோட பணம் சொத்துன்னு எதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்மக்கிட்ட எப்பயுமே நிலையாக இருக்கும், புரியுதா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க பழனிசாமி சுதாகர்கிட்ட பேசுகிறாங்க. என்ன ஞாபகம் இருக்கா? ஏன் கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறீங்க, என் மூலமாக தான் இப்படி முன்னேறி வந்தீங்க அப்படின்ற என் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்ல பழனிசாமியை பார்த்த உடனே எங்கள் சுதாகர், எனக்கு எப்படி உங்களை ஞாபகம் இல்லாமல் இருக்கும், உங்கள் மூலமாக தான் நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ நான் பெரிய ஆளாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான், ஆனால் வீடு தேடி வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, உங்கள் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கீங்க, என்னை கூப்பிடவே இல்லையேன்னு சொல்லும்போது, நீங்கள் இந்த ஊரில் இல்லை, அதனால தான் நான் பெருசாகவும் வைக்கல, கல்யாணத்தை சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு எப்படியோ நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னு சுதாகர் சொல்கிறாங்க. நான் பாக்கியா மேடமை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, பாக்கியாவை பற்றி பேச வந்திருக்கிறீங்களா, சம்மந்திக்கு நீங்கள் சொந்தக்காரங்களா அப்படின்னு மாதிரி இங்கே சுதாகர் கேட்க, இல்லை அங்கே பாக்கியா மேடமோட ஃப்ரெண்டு நான், அவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வருவேன், அவங்க வீட்டில் உள்ளவங்க பெருசாக அக்கறையாக இல்லைனாலும் பாக்கியா மேடம் மேலே எனக்கு அக்கறை அதிகமாகவே இருக்குது, ஆமாம் நீங்கள் செஞ்சதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, உங்களால் நான் இப்போ பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து இப்போ நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன், அதுக்குன்னு நீங்கள் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா நான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாக்கியா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் என்னுடையது, யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, இதே மாதிரி உங்களை ஏமாற்றி உங்கள் ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை உங்கள் பிஸ்னஸையும் ஒன்றும் இல்லாமல் செய்ய என்னால் முடியும். ஏன்னா உங்களை விட பெரிய பெரிய பிஸ்னஸ் செஞ்சு நிறைய பேரை எனக்கும் தெரியும், பெரிய ஆளுங்கள்லாம் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ஏமாற்றி முன்னேறி வந்தீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்த நீங்கள் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தவங்க கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி அவங்க ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கி எத்தனை பேரை ஏமாத்திருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. அவங்க எல்லாரும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யார்கிட்டலாம் ரெஸ்டாரண்ட் வாங்குனீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சரியாக பணமும் கொடுக்கல. இப்படி தானே நீங்கள் பாக்கியா மேடம் மேடமையும் ஏமாத்திருக்கீங்க. என்ன அவங்க பொண்ணை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஏமாத்திருக்கீங்க. மற்றபடி மற்றவங்க மாதிரியே தான் பாக்கியா மேடம் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, சம்மந்தி இதை பற்றி பேசட்டும், நீங்கள் எதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சுதாகர் நான் சொல்கிறத கேளுங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் பாக்கியா மேடம்க்கு தரலன்னா நீங்கள் யாரெல்லாம் ஏமாத்துனீங்களோ எல்லாரும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இந்த பிஸ்னஸும் இல்லாமல் சம்பாதிச்ச பணமும் இல்லாமல் சொத்தும் இல்லாமல் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நிலமை வரும். அதெல்லாம் என்னால் நடக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா உங்கள் பையனுக்கு வேற கல்யாணம் ஆயிருக்கு, உங்கள் பையனும் மருமகளும் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா அப்படின்ன மாதிரி கேட்குறேன். உடனே சுதாகர் பயந்துக்கிட்டே சொல்கிறாரு, என்ன இவர் நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்காரு, இந்த பழனிசாமியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பாக்கியாவுக்கு உதவி செய்ய இந்த பழனிசாமி வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே இங்கே சுதாகரோட மனைவி சொல்கிறாங்க, என்னங்க இது, இந்த பழனிசாமி இப்படிலாம் பேசுகிறாரு, பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்க சொத்துல இருந்து பணம்னு எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவேன்னு சொல்கிறாரே. இதுக்கு தான் நான் சொன்னேன், நம்ம பையனுக்கு வேற ஒரு நல்ல இடமா பார்த்து பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வைப்போன்னு. நீங்கள் என்னவோ அந்த ரெஸ்டாரண்ட் தான் வேணும்னு ஆசைப்பட்டீங்க, அடம்பிடிச்சிங்க. இப்போ அந்த இனியா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த குடும்பத்தாலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. என்னங்க இது, பேசாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போங்க. நாம எதுக்குங்க இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்? இவங்களால நமக்கு பிரச்சனை வரும்னா நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி இருக்க வேண்டியதானே. வேண்டாங்க, எந்த பிரச்சனையும் வேண்டாம். ஆனால் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தாச்சுன்னா இந்த இனியாவும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வாழக்கூடாதுன்னு அவள் அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவோம். அப்போதான் நாம யாருன்னு அந்த குடும்பத்துக்கு புரிய வரும். பார்த்தீங்களா, அந்த பாக்கியா கையெழுத்து போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு இந்த பழனிசாமியை வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா, இதெல்லாம் சரியே இல்லைங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே உடனே சுதாகரும், இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது, ஒரு ரெண்டு நாள் எனக்கு கொடுங்க, நான் யோசிச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா மேடம்க்கு திருப்பி தரதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே பழனிசாமியும் நல்ல முடிவாக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸ் செய்ய முடியாது, அவமானப்பட்டு இருப்பீங்க, போலீஸை வர வைப்பேன், என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும் தெரியும்ல, உங்கள் வேலையை பாக்கியா மேடம் கிட்ட காமிக்கலாம்னு நினைக்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன், புரியுதா அப்படின்னு சொல்லி பேசிடுறாரு. இங்கே சுதாகர் என்ன செய்யனே தெரியாமல் நிற்க அங்கே இனியா கிட்ட பேசிட்டு பாக்கியாவும் வராங்க. பாக்கியா வந்த உடனே சுதாகர் ரொம்ப கோவமாக பார்க்குறாரு. ஆனால் பழனிசாமி சொல்கிறாங்க, மேடம் நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன், இன்னும் ரெண்டு மூணு நாளையில் உங்கள் ரெஸ்டாரண்ட் திருப்பி கிடச்சிரும், நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி பாக்கியாவை அங்கேருந்து பழனிசாமி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே சுதாகர் சொல்கிறாரு, எவ்வளோ திமிரும் தைரியமும் இருந்திருந்தா இந்த பாக்கியா இப்படி ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் செஞ்ச தப்பெல்லாம் ஏன் முன்னாடியே சொல்ல வச்சு என்னை அவமானப்படுத்திடுவேன்னு நினைப்பாங்க, ச அவமானப்படுத்த நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே வந்து இனியா நினைக்கிறாங்க, அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை அப்போ நம்ம சுதாகர் மாமா வாங்கிட்டாங்களா, அதனால தான் இங்கே பழனிசாமி பேச வந்திருக்காரா, இதெல்லாம் அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தெரியுமா, எதுக்காக இவங்க இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு புரியல, அம்மாவும் என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இனியா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. சுதாகர் மூலமாக பழனிசாமி வந்து பேசிட்டு போனது கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் தெரிய வருது. உடனே ஈஸ்வரி இங்கே பாக்கியலட்சுமியை கூப்பிட்டு திட்டுறாங்க, என்ன செஞ்சு வச்சிருக்க, நீ சம்மந்தியை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டியா, உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ என்ன வேணாலும் செய்வியா என்ன, அந்த பழனிசாமி என்னடானா இங்கே சம்மந்தியை வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிருக்காராம், உன் ரெஸ்டாரண்ட் உனக்கு வரணும்னா நீ எங்கே வேணாலும் போய் உனக்கு உதவி கேட்பியா, அப்போ வீட்டில் இருக்க எங்களை நீ மதிக்க மாட்டியா அப்படின்னு கேட்க பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, ஆமாத்த, என் ரெஸ்டாரண்ட் எனக்கு வரணும், என்னை ஏமாற்றி பொய் சொல்லி ஏமாற்றி கையெழுத்து வாங்கி ஏமாத்தின அந்த சுதாகரை நீங்கள் வேணும்னா நம்பலாம், நான் என்னைக்கும் நம்ப மாட்டேன். என்ன அவர் ஏமாத்திருக்காரு, சம்மந்தியாவே இருந்தாலும் தப்பு செஞ்சா தப்பு தானே, அதுக்காக சப்போர்ட் பண்ணலாமா என்ன? இந்த முறை நீங்கள் சொல்கிற எதையும் நான் கேட்க மாட்டேன். இனியாவோட கல்யாணம் இருக்குது, அதனால் கையெழுத்து போடுன்னு சொன்னீங்க, நானும் கையெழுத்து போட்டேன். இப்போ இனியா தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டா, அவளால் எல்லாம் முடியும், அவள் இப்போ சம்பாதிக்கிறா. அதனால் யார் இருந்தாலும் யார் இல்லைனாலும் தனியாக இருந்து என் பொண்ணால் வாழ முடியும். அதுக்காக நீங்கள் சொல்கிற எதையும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. பழனிசாமி சார் எனக்காக உதவி செய்கிறாரு, நீங்கள் இங்கே உங்களுடைய சம்மந்திக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்குன்னு சப்போர்ட் பண்ண பழனிசாமி சார் மட்டும்தான் இருக்காரு. இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அத்தை, உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பழனிசாமி இங்கே சுதாகர் ஏமாற்றி வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கிட்ட கொடுக்குற மாதிரியே தெரியல அப்படின்னு நினச்சி தன்னுடைய வேலையை அந்த சுதாகர் கிட்ட காமிச்சா மட்டும்தான் அவர் திருந்துவார் அப்படின்னு நினச்ச உடனே போலீஸ்கிட்ட எங்கெல்லாம் இந்த சுதாகர் ஏமாத்திருக்காரு, யாரெல்லாம் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரு அப்படின்ற எல்லா விவரத்தையும் போலீஸ்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கே சுதாகரை சுதாகர் ஏமாத்தின எல்லாருமே இங்கே சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதனால் போலீஸும் சுதாகரை பற்றி விசாரிச்சுட்டு அங்கே போய் சுதாகரை வந்து சுதாகரை வீட்டுக்கு போகிறாங்க. சுதாகரும் என்ன ஏதுன்னு கேட்க அவங்க கொண்டு வந்த ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. இத்தனை பேரை ஏமாற்றி நீங்கள் பெருசாக பிஸ்னஸ் செய்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ஏமாத்துனீங்களோ எல்லாரும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு சரியான பதில் சொல்லியே ஆகணும். நிறைய பேருக்கு பணம் தராமல் ஏமாத்திருக்கீங்க, அவங்க ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதன் மூலமாக நீங்கள் பெரிய லாபம் எடுக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ பணத்தை திருப்பி தரலனா கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் இந்த பிஸ்னஸை செய்ய முடியாது, அதன் மூலமாக நீங்கள் வந்து வருமானம் எடுக்கவும் முடியாது. உங்கள் குடும்பத்தில் உள்ள யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் செய்கிறாங்களோ எல்லார் மேலேயும் பெரிய பெரிய கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு, நீங்கள் இதுக்கு பதில் சொல்லணும், பணத்தையும் திருப்பி தரணும், வேற வழி இல்லை, முதல்ல வாங்க நாங்கள் உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருந்த சுதாகரை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள சுதாகரோட மனைவி ரொம்ப பதட்டமாக கோவத்தில் இனியாவை திட்டுறாங்க. பாத்தியா உன் அம்மா பழனிசாமி கூட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு, இப்போவாது உனக்கெல்லாம் சந்தோஷமா, உன்னை போய் கல்யாணம் பண்ணி உன்னை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு உங்கள் அம்மா இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, இதெல்லாம் சரியா இனியா அப்படின்னு திட்டுறாங்க. இனியா பதில் பேச முடியாமல் அழுகுறாங்க. இதுக்கு தான் நான் அம்மா கிட்ட சொன்னேன் எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னு, ஆனால் யாரும் என் பேச்சு கேட்கல, இப்போ இப்படி நடந்துருச்சு அப்படின்னு மனசு வேதனைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுதாகர் கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, இப்பயாவது நான் எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தனோ அதே மாதிரி என் ரெஸ்டாரண்ட்டை எனக்கே கொடுத்துருங்க, எனக்கு சொந்தமான ரெஸ்டாரண்ட் எனக்கு மட்டும்தான் இருக்கணும். என்னை ஏமாற்றி வாங்கினா சும்மா விட்டுருவேன்னு நினச்சிங்களா? என் பொண்ணு உங்கள் வீட்டில் மருமகளாக இருந்தால் நான் பேசாமல் அமைதியாக இருந்துருவேன்னு நினச்சிங்களா? முடியவே முடியாது. என் சம்மந்தியாகவே இருந்தாலும் என்னை ஏமாத்தினா நான் சும்மா விட மாட்டேன்றதை இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்க உடனே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, என்ன சுதாகர், நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் நான் சொல்கிறத கேட்கலன்னா உண்மையெல்லாம் வெளியில் வரும், நீங்கள் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும்னு. இப்பயாவது பாக்கியா மேடம் ரெஸ்டாரண்ட்டை போலீஸ் முன்னாடியே நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்கள் உங்களை ஏமாத்தலை, நேர்மையாக தான் எங்கள் ரெஸ்டாரண்ட்டை ஏன் நாங்களே வாங்க நினைக்கிறோம், புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் அவமானப்பட்டு நின்று சுதாகரும் வேற வழி இல்லாமல் போலீஸ் முன்னாடி உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ திருப்பி கொடுத்துட்றேன், அதே மாதிரி பாக்கியலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்டையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன், அதுக்குன்னு எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க. நான் செஞ்ச தப்புக்கு நான் போலீஸில் மாட்டிக்கிட்டேன்னு வெளியில் தெரிஞ்சால் என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, அப்புறம் அவமானப்பட்டு நிற்கணும், என் பையனுக்கு வேற இப்போ கல்யாணம் நடந்திருக்கு, என் சொந்தக்காரங்களாம் இதை பற்றி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நினச்ச சுதாகர் பாக்கியாவை ஏமாற்றி வாங்கின ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் பாக்கியா கிட்டேயே கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேப்பரில் கையெழுத்து போட்டு இங்கே பாக்கியா பேர்லேயே மாற்றி கொடுத்துட்றாங்க. மறுபடியும் தன்னுடைய ரெஸ்டாரண்ட் தனக்கே வந்துருச்சுன்ற சந்தோஷத்தில் இருக்காங்க பாக்கியா. பழனிசாமி சார் மூலமாக இப்படி ஒரு நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு பழனிசாமி சாருக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆனால் சுதாகர் நினச்சது நடந்தாலும் அப்புறம் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் பாக்கியா கிட்டேயே போயிடுச்சே, இதுக்கு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வச்சிருக்கவும் வேண்டாம், பாக்கியா வழிக்கு நான் போயிருக்கவும் கூடாது அப்படின்னு போலீஸ் முன்னாடி அவமானப்பட்ட சுதாகர் இங்கே பாக்கியாவுக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் சுதாகர் மூலமாக ஏமாந்தாங்களோ எல்லாருக்கும் மறுபடியும் பணத்தை திருப்பி தர சுதாகர் நினைக்கிறாரு. இந்த பாக்கியா நினச்சதை செஞ்சுட்டாங்க, பாக்கியாவை சாதாரணமாக நினச்சிட்டேன், ஆனால் என்கிட்ட இருந்தே இப்படி ரெஸ்டாரண்ட்டை திருப்பி வாங்கிட்டாங்களே, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை சம்மந்தின்னு கூட பார்க்காம பழனிசாமி மூலமாக ரெஸ்டாரண்ட்டை இந்த பாக்கியா திருப்பி வாங்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பாக்கியாவை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு இங்கே வந்து சுதாகர். இதை பார்த்த பாக்கியா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சம்மந்தி, நேர்மையாக இருந்தால் எந்த தப்பும் செய்யாமல் இருந்தால் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால இனியாவது நேர்மையாக உங்கள் வேலையை பாருங்கள், நான் உங்கள் வழியில் வரமாட்டேன், அதே மாதிரி நீங்களும் என் வழியில் வராதிங்க, என் பிஸ்னஸில் பிரச்சனை செஞ்சீங்க நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சுதாகரை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கின பாக்கியா மறுபடியும் தனக்கு தன்னுடைய ரெஸ்டாரண்ட் கிடைச்ச சந்தோஷத்தில் பழனிசாமி கூட அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே பழனிசாமிக்கு நன்றி சொன்ன பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே வேலை பார்த்த எல்லாரையும் வர வைக்கிறாங்க. தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. சரியான நேரத்தில் பாக்கியாவுக்கு பழனிசாமி உதவி செஞ்சதால இங்கே அவமானப்பட்டு நிற்கிறாரு சுதாகர்.